கிறிஸ்மஸ்க்கு என் சிஸ்டர் ஊருக்கு வந்திருந்தோம். அவங்க ஊரில் வந்து பானை சட்டி செய்வாங்க நிறைய. அப்போது சரி சமையலுக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அங்கே போன இடத்துல சட்டியெல்லாம் இல்லை. அவங்க இப்போ தான் ஃபுல்லாக செய்துகிட்டே இருக்காங்க. அந்த பொங்கலுக்காண்டி ஃபுல்லாக செய்துகிட்டே இருக்காங்க. இப்போ 2-3 நாள் ஆகும் சொல்லிட்டாங்க. அப்போ அங்கே ஒருத்தங்க வந்து நம்ம செடி வைப்போம்ல, அந்த தொட்டி செய்துட்டு இருந்தாங்க. அப்போ அதை பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. சரி பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லிட்டு அதனால வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம்.